வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க சரவணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ஸ்டோரி என்னன்னா, காலை பத்து மணி இருக்கும். பெங்களூருவில் உள்ள ஒரு பெரிய அலுவலகத்தின் முன் ஆடம்பர கார்களின் வரிசை நின்றிருந்தது. கார்கள் திறந்தவுடன் சீருடை, டை, பிரகாசமான செருப்பு அணிந்தவர்கள் அதிலிருந்து இறங்கினர். ஒவ்வொருவரின் முகத்திலும் வெற்றியடைய வேண்டும் என்ற ஆர்வம் தெளிவாக தெரிந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு இளைஞன் மெதுவாக நடந்து கொண்டே அலுவலக வாசலை நோக்கி வந்தான். அவன் பெயர் ராகுல். அவனது தோளில் பழைய பை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. ஆடைகள் சுருட்டியிருந்தன, செருப்புகள் பழுதுபட்டிருந்தன, பல ஆண்டுகளாக அதே ஒன்று அணிந்தது போல. யாரும் அவனை கவனிக்கவில்லை. அனைவரும் அவனை ஒரு சாதாரண ஊழியன் என்று நினைத்தனர். ஆனால் உண்மையில் ராகுல் தான் அந்த நிறுவனத்தின் உண்மையான வாரிசு, எதிர்கால உரிமையாளர். வெளிநாட்டில் படிப்பு முடித்துவிட்டு சமீபத்தில் இந்தியாவிற்கு வந்திருந்தான். பெரிய நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் செய்த அனுபவமும் இருந்தது. ஆனால் அவன் ஒரு முடிவு எடுத்தான், தனது உண்மையான அடையாளத்தை மறைத்து இந்த நிறுவனத்தில் உள்ள மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள. யார் நேர்மையானவர்? யார் நெருக்கடி வரும்போது மனிதத்தன்மையை மறந்து விடுவார்கள்? அந்த காரணத்தால் அவன் தூய்மை பணியாளராக வேடமணிந்தான். கையில் துடைப்பம் எடுத்து குனிந்து அலுவலகத்துக்குள் நுழைந்தான். அவனை நோக்கி ஒரு பெண் வேகமாக வந்தாள். ஹைஹீல்ஸ் அணிந்த, கையில் ஃபைல் வைத்திருந்தாள். அவளின் பெயர் பிரீதி, அந்த நிறுவனத்தின் உதவி மேலாளர். கடுமையான குணம் கொண்டவள், கீழ் பணியாளர்களிடம் கடினமாக நடப்பவள். அவள் ராகுலை மேலிருந்து கீழ்வரை பார்த்து கடுமையாக கேட்டாள், இங்கே என்ன நிற்கிறாய்? உடனே சுத்தம் பண்ணு. இது நிற்கும் இடம் இல்ல. ராகுல் அமைதியாக தலையை குனிந்தான். மனசில் சிறிது வலி இருந்தது. ஆனால் முகத்தில் அமைதி. அவன் சத்தமில்லாமல் பக்கம் சென்று துடைப்பத்தை எடுத்தான். அவனை பார்த்து சிலர் சிரித்தனர். பிரீதி சற்று நையாண்டியாகச் சொன்னாள், முந்தைய தூய்மை ஊழியனைப் போல சோம்பேறி மாதிரி இருந்தா நீங்க இங்க நீண்ட நாள் இருக்க முடியாது. அதை கேட்டவர்கள் சிரித்தார்கள். யாருக்கும் தெரியாது, ஒரு நாள் இந்த தூய்மை பணியாளர் தான் அவர்களின் விதியை தீர்மானிப்பவர் என்று. மதிய நேரம். அலுவலகம் முழுவதும் சிரிப்பு, காஃபி பேச்சுகள். ராகுல் அமைதியாக சுத்தம் செய்து கொண்டிருந்தான். சிலர் அவனை பார்த்து நகைச்சுவையாகச் சொன்னார்கள், புதிய சுத்தம் பண்ணுபவனே, ரொம்ப கிராமத்து மாதிரி இருக்கு. அவனுக்கு லிஃப்ட் பட்டனை அழுத்த தெரியாது போல. அனைவரும் சிரித்தனர். ஆனால் ராகுல் தலைக்கீழே பார்த்தபடி மெதுவாக சிரித்தான். அவன் மனதில் நினைத்தான், இதுதான் உண்மையான தேர்வு. மனிதர்கள் எப்போது எப்படி நடக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம் இது. அந்த நாட்களில் ராகுல் ஒரு மூத்த ஊழியரை சந்தித்தான், விஜய். அவன் பல வருடங்களாக அதே நிறுவனத்தில் வேலை செய்து வந்தவன். அமைதியான, நேர்மையான மனிதன். யாருடனும் வாதம் போட மாட்டான். ஆனால் தன் வேலையை முழு மனதுடன் செய்வான். விஜயை அனைவரும் கலாய்த்தார்கள், பழைய சுத்தம் பண்ணுபவன், உன் சட்டை பார்த்தா சலிக்குது. ஆனால் விஜய் ஒருபோதும் மனதில் வைத்துக் கொள்ளவில்லை. ஒரு நாள் ராகுல் கேட்டான், அண்ணா, இவங்க இப்படி சொன்னா உங்களுக்கு கோபம் வராதா? விஜய் சிரித்து சொன்னான், மரியாதை மேலிருந்து கிடைக்கும். இப்போ சிரிப்பவர்கள் நாளைக்கு மறந்து போவாங்க. நம்ம வேலையை நேர்மையா செய்தா போதும். மனம் அமைதியா இருக்கும். அந்த வார்த்தைகள் ராகுலின் மனதை தொட்டது. அவன் நினைத்தான், இவன்தான் உண்மையான வலிமையான மனிதன்.
ஒரு நாள் அலுவலகத்தில் செய்தி வந்தது, சொசைட்டி அறையிலிருந்து பணம் திருடப்பட்டது. அனைவரும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போ பிரீதி வந்து சொன்னாள், எனக்கு தெரியும் யார் திருடினாங்க, விஜய் தான். விஜய் அதிர்ச்சியாக பார்த்தான். மேடம், நான் எதுவும் செய்யல. தண்ணீர் வைக்க வந்தேன். ஆனால் பிரீதி கேட்டுக்கொள்ளவில்லை. போதும், உன் மாதிரி மக்கள்தான் நிறுவனத்துக்கு கேடு. அனைவரும் அமைதியாக இருந்தனர். யாரும் எதிர்க்கவில்லை. விஜய் அவமானத்துடன் வெளியேறினான். இதை தூரத்திலிருந்து ராகுல் பார்த்தான். அவனது மனம் முறிந்தது. இரவில் அலுவலகம் வெறிச்சோட அவன் செக்யூரிட்டி ரூமில் போய் சிசிடிவி வீடியோவை பார்த்தான். அதில் தெளிவாக விஜய் எந்த பணத்தையும் தொடவில்லை என்று தெரிந்தது. அவன் வீடியோவை காப்பி செய்து வைத்துக்கொண்டு மனதில் சொன்னான், இது இனி மாற வேண்டும். உண்மை வெளிச்சம் பார்க்கணும். அடுத்த நாள் காலை அலுவலகத்தின் முன் ஒரு கருப்பு லக்ஸுரி கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் இறங்கினார். பிரகாசமான சூட், கண்ணாடி, தன்னம்பிக்கையுடன் நடந்தார். அவர் ராகுல், ஆனால் இப்போது தனது உண்மையான அடையாளத்தில். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இவர்தான் அந்த சுத்தம் பண்ணுபவனா? அவர் நேராக மீட்டிங் ஹாலுக்கு சென்றார். பிரீதி பெரிய சிரிப்புடன் வரவேற்க வந்தாள். அவள் இன்னும் அவரை அடையாளம் காணவில்லை. சார், நான் பிரீதி, அசிஸ்டன்ட் மேனேஜர். ராகுல் சிரித்துக்கொண்டு சொன்னார், உங்க பெயர் சொல்ல தேவையில்லை பிரீதி, எனக்கு எல்லாம் தெரியும். அவள் அதிர்ச்சியடைந்தாள். ராகுல் அசிஸ்டன்டிடம் சொன்னார், மீட்டிங் தொடங்கு. பெரிய திரையில் சிசிடிவி வீடியோ காட்டப்பட்டது. அதில் விஜய் எதுவும் திருடவில்லை என்று தெளிவாக தெரிந்தது. அனைவரும் அமைதியாக இருந்தனர். ராகுல் சொன்னார், நான் கடந்த சில நாட்களாக இங்கே இருந்தேன். சுத்தம் பண்ணுபவனாக அல்ல, இந்த நிறுவனத்தின் எதிர்கால வாரிசாக. நான் பார்க்க நினைத்தேன் யார் மனிதத்தன்மையுடன் நடக்கிறார்கள், யார் இல்லை என்று. இன்று உண்மை வெளிச்சம் கண்டது. பிரீதியின் முகம் வெண்மையாகி நின்றது. ராகுல் விஜயை அழைத்தார். விஜய் அண்ணா, இன்று முதல் நீங்க இந்த நிறுவனத்தின் லாஜிஸ்டிக் கோ ஆர்டினேட்டர். இது உங்க நேர்மைக்கும் உழைப்புக்கும் பரிசு. விஜயின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. பின்னர் ராகுல் சொன்னார், யாரிடம் மனிதத்தன்மையும் நேர்மையும் இல்லையோ அவர்களுக்கு இந்த நிறுவனத்தில் இடமில்லை. பிரீதியை வேலைவிட அனுப்பி வைத்தார். ஆனால் பின் தனியாக அவளை சந்தித்து சொன்னார், வாழ்க்கை இங்கேயே முடிவல்ல. மாற்றத்துக்கான வாய்ப்பு உனக்கும் இருக்கு. அகங்காரம் சில நேரம் மதிப்பை கொடுக்குமானால் அது அனைத்தையும் பறிக்கிறது. அவளுக்கு கார்டு ஒன்றை தந்து சொன்னார், இது எங்களது பயிற்சி திட்டம். புதிய ஆரம்பம் செய்ய விரும்பினால் இதில் சேரலாம். பிரீதி அழுதவாறு நன்றி கூறி வெளியேறினாள். அடுத்த நாள் அலுவலகம் முழுவதும் மாறிவிட்டது. அனைவரும் ஒருவரை ஒருவர் மரியாதையுடன் நடந்து கொண்டனர். அவர்கள் புரிந்து கொண்டனர், மனிதனின் மதிப்பு பதவி, பணம் அல்லது ஆடையால் இல்லை, அதன் இதயத்திலும் மனிதத்தன்மையிலும் தான். கதை பிடித்திருந்தா அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.